அவர் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தில் செய்த ஒரே சாதனை அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆனதுதான். நீங்க சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு அரசாங்கம் மக்களுக்கு என்னென்ன வகையில் நன்மை செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது முதலிடம் இருப்பது அதிமுக அரசாங்கம். திமுக அரசாங்கம் வந்து 50 மாத காலம் ஆகிட்டது. 50 மாத காலத்துல இந்த மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டாந்து என்ன நிறைவேற்றினீங்க? ஒண்ணும் கிடையாது. எப்ப கேட்டாலும் மத்திய அரசு மேலே பழி போடுறார். மத்திய அரசு மேலே பழி போட்டு 4 ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு பேரை வைப்பார், அதோட முடிஞ்சு போச்சு. பேர் வைப்பதில் மன்னர் திரு ஸ்டாலின். இனி பேர் வைப்பதற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு. என்ன செஞ்சீங்க இந்த 50 மாத காலத்துல நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. மக்கள் படுகிற துன்பம், வேதனை இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியல, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல. மக்களை பற்றி சிந்திக்கல, வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் செய்த ஒரே சாதனை, அவர் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தில் செய்த ஒரே சாதனை அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆனதுதான். துணை முதலமைச்சர் ஆக்குனதுதான் சாதனை. திமுக ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகி போச்சு. அது கட்சி அல்ல, என்ன கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில வரவு செலவு தான் பார்ப்பாங்க. என்ன வருமானம் வரும் என்று அந்த வருமானம் வருகின்ற அந்த துறையை பக்குவமா பார்த்து அதிலிருந்து எடுப்பதுதான் திமுக அரசுடைய கொள்கை. வேற என்ன செஞ்சீங்க? நாட்டு மக்களுக்கு எதுவுமே இல்லை. இன்னொன்னு, எல்லா பக்கம் மின் கட்டணம் உயர்த்தியாச்சு, வீட்டு வரி உயர்த்தியாச்சு, கடை வரி உயர்த்தியாச்சு, பீக் அவர், இப்படி எல்லா மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, விவசாயிகள் அதிகம் நிறைந்த பகுதி, 24 மணி நேரம் விவசாயிகள் பம்பு செட்டை இயப்பதற்கு உத்தரவு வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. மும்மணி மின்சாரம், எந்த நேரத்தில் போனாலும் மோட்டார் ஸ்டார்ட், மோட்டாரை இயக்கலாம். இந்த ஆட்சியில அதுக்கு வழி இல்லாத போச்சு. அடுத்தது, விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சோம். விவசாயிகள் வாங்கிய தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சோம். இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகிறேன். கிராமம் நிறைந்த பகுதி, நமக்கு நீர் முக்கியம். அந்த நீரை சேமிப்பதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். விவசாய பங்களிப்போடு பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கிற 6000 ஏரிகள் சுமார் 1240 கோடியில தூர்வாரப்பட்டது. தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இலவசமாக கொடுத்தோம். ஒன்னு ஏரி ஆழமாச்சு, மற்றொன்று விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமா வண்டல் மண் பயன்படுத்துது. இதனால அதிகமான விளைச்சலை விவசாயிகள் பெற்றாங்க. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டாந்தோம். அதையும் இந்த ஆட்சியில முடக்கிட்டாங்க. அதோட தடுப்பணை, இந்த தொகுதியில் தான் அதிக தடுப்பணை கட்டி கொடுத்திருக்கோம். இந்த புவனகிரி சட்டமன்ற தொகுதியில அதிகமான தடுப்பணை. நான் என்னென்ன தடுப்பணை கட்டணும்னா பின்னாட சொல்றேன், எண்ணி பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்க ஆட்சி, மக்கள் ஆட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாரிசு இல்ல, குழந்தை இல்ல அவருக்கு. மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா வாரிசு இல்ல, அவருக்கு குழந்தைகள் இல்ல. இருவரும் தலைவர்களுக்கு நாம் தாம் குழந்தைகளாக பார்த்தார்.